எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் தேர்ட்டி ஃபைவ்ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது பிடிக்கும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செல் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் டென் தேர்ட்டி ஃபைவ் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மலு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பேனட்டு, பெருக்காடு, மெர்க்காடுலாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மெர்க்காடு ஆஃப் மெர்க்காடுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹுக்கு பட்டிருக்குங்க. டாப்பு பம்பர் அவைலபிள் இல்லை. வண்டியோட வண்டியோட பம்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்கா பம்புங்க. உங்களுக்கு இல்லைன் பம்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எம்ஐ டிஐ இன்ஜினுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. புகை, ஸ்மோக்கு, ஆயில் தெறிக்கிறது எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, இறால் பண்ணைக்கு, டேங்கர் இழுக்கிறதுக்கு எனக்கு ஒரு விண்டேஜ் ஸ்டைலில் ஒரு டிராக்டர் வேணும், நல்லா உங்களுக்கு இன்ஜினு நல்ல கண்டிஷனில் இருக்கணும், நல்ல மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷனு நல்லா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் கொடுத்து நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணலாங்க. உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சிரமப்படுறீங்களா? மிக விரைவாக சேல்ஸ் பண்ணணும். அப்போ நம்ம சேனலில் கொடுத்து உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ். இந்த டிராக்டருக்கு ரீவேல்யூஷன் எஃப்சி இல்லைங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லை. ரீவேல்யூஷன் பண்ணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு எண்பதாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.